அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்துருக்கணும் பாருங்க. இதில் எல்லாம் மீடியாக்கள் அவங்க இடம் ஒதுக்கி இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன். முன்னுக்கு வந்து அந்த முக்கியமான ஆட்களை வந்து இருத்தி இருக்கணும் பாருங்க. இந்த இதுக்கு முன்னால் அதில் வந்து ஒரு பேரியர் ஒன்று போட்டிருக்குது. இந்த பேரியருக்கு முன்னால் வந்து முக்கியமான ஆட்களை வந்து இருத்தி இருக்கணும். பின்னால் நாங்கள் இருக்கிறோம். உள்ள வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் வந்துட்டோம். அப்படிங்கால பார்த்தோம்னா எஸ்டிஎஃப் எல்லாம் நிற்கிற நிறைய பேர் நிற்கிறாங்க. நிறைய இதில் நின்று அதில் செக் பண்ணி செக் பண்ணி விட்டு கொண்டிருக்கிறோம். இதால தான் ஜனாதிபதி வருவார். நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன். இது வந்து நீங்கள் பாட்டு வீடியோ பார்த்துக்கொள்வீங்கள். ஏற்கனவே நீங்கள் ஒரு காணொலியை சும்மா வந்து எடுத்து போட்டு வந்து உள்ள வந்து நாங்கள் சும்மா காட்டியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அப்படிங்கிற வந்து முழுமையாக நீங்கள் பார்க்கலாம். என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் இன்னும் வந்து கொண்டு இருக்கிற மீடியாக்காரர் அது வந்து நிறைய பேர் வந்து வந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்க. இப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். அப்படிங்கால பாருங்க, ஆட்களை காட்டிக்கொள்றேன் உங்களுக்கு. இப்படி நிறைய பேர் வந்து வந்து இருக்கிற நிறைய பேர் அப்படியே போய் கொண்டிருக்கு பாருங்க. ஒரு கொஞ்ச தூரம் தான் கொட்டல் இருக்குது. மிக தூரம் வந்து கொஞ்சம் வெயில் தான். நம்ம அப்பா இருக்கணும்னு எதிர்பார்த்தனா வெயிலாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கணும். நிறைஞ்சு கொண்டு போகுது ஆக்கள். இன்னைக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சு கொண்டு போகுது. உங்களை காட்டிக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்திருக்கிறோம். பின்னாலே அப்படியே கதிரைகள் போடப்பட்டிருக்கு. அதில் கொஞ்சம் வெயிலாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த கட்சி மீட்டிங் வந்த பார்க்க குறைவு தான் ஆக்கள். ஆனால் பரவாயில்ல, ஆக்கள் வந்துருக்கிறோம். முதல்ல வந்து நாங்கள் வந்தோடனே வெறிச்சோடி போய் இருந்தது. இப்போ ஓகே, பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்திருக்கணும். அப்படி எங்கால பார்த்தோம்னா எங்கால அப்படியே பட்டம் ஏற்றிருக்கு பாருங்க. அந்த வெல்ட்ட அனுர அந்த க்ளீன் Sri Lanka அந்த மாதிரி பட்டம் வந்து ஏற்றிருக்கு. இப்படி அங்காலையும் வந்து ஒரு பட்டம் வந்து ஏற்றிருக்கணும் பாருங்க. ரெண்டு பட்டம் வந்து ஏற்றிருக்கணும். நாங்கள் உள்ளே இருந்ததில் வந்து ஏற்றினா தெரியலை, அதை காட்ட முடியலை. அதை வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும். அப்படியே பாருங்க, ரெண்டு பட்டம் வந்து ஏற்றிருக்கு. இதில் வந்து அவற்றை அனுர இது போட்டு கீழே வந்து Sri Lanka போட்டிருக்கு நினைக்கிறேன். கீழே Sri Lanka போட்டிருக்கு.
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மதகுருமார்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா அவர்களே, அன்புக்குரிய மக்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய நாளில் வடமராட்சி மண்ணிலே இந்த உதயசூரியன் விளையாட்டரங்கிலே இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு வீரம் செறிந்த மண்ணாக மக்கள் போற்றுகின்ற இந்த பிரதேசத்திலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து உங்களுடன் உரையாற்ற இருக்கின்றார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக இடம்பெற இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஆட்சி அமைத்து இப்பொழுதுதான் அந்த மக்களுக்கு தெரிகின்றது நாட்டிலே இவ்வளவு காலமாக என்ன நடைபெற்றிருக்கின்றது சொல்லி. ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு அமைச்சுக்களில் இருந்தும் ஒவ்வொரு செயலகங்களிலிருந்தும் பூதாகரமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் தாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய மாற்றம் இந்த நாட்டிலே நிகழ வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டிலே ஜனாதிபதிக்கு வாக்களித்தார்கள். அதன் பின்னர் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்களுக்கு வாக்களித்து இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் உட்பட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கின்றார்கள். அது எங்கள் மீது இந்த மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை காட்டுகின்றது. அந்த நம்பிக்கையானது வீண் போகாமல் இருப்பதற்காக நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மக்கள் நம்பலாம், இந்த அரசாங்கத்திலே தான் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வு கிடைக்க வேண்டும், கிடைத்தே ஆக வேண்டும். பல மக்கள் காணிகள் இல்லாமல் இருக்கின்றார்கள், பாதைகள் திறக்கப்பட வேண்டியிருக்கின்றது, கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த நாடு நாங்கள் மீட்டு ஒரு அழகான தேசமாக, எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக வாழுகின்ற தேசமாக இந்த நாட்டை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த வடமராட்சி மண்ணிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த மக்கள் எங்களுக்கு பல்வேறு ஆதரவையும் தங்களுடைய உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே
anurakumara dissanayake அவர்கள் அவர்களுடனான இந்த சந்திப்புக்காக வருகை தந்திருக்கும் அனைத்து மக்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தேசிய மக்களின் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி ஆகிய anurakumara dissanayake அவர்களே, நெடுஞ்சாலையின் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். நெடுஞ்சாலையின் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்னநாயக்கா அவர்களே, யாழ் மாவட்ட அமைப்பாளர் கடத்தொழில் நீரியல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களே, கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க அவர்களே, மற்றும் இந்த மண்ணிலே கூடியிருக்கின்ற அனைத்து மக்களையும் இந்த மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் வரலாற்றிலே எங்களோட வரலாற்றை எங்களோட சரித்திரத்தை நாங்கள் புரட்டி பா பா உற்று நோக்கி பார்க்கும்போது இவ்வளவு காலமும் அந்த எல்லா அரசியல்வாதிகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆட்சியிலே இன மத மொழி பாகு என வேறுபாடு எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஜனாதிபதி எங்களோட anurakumara dissanayake அவர்களுடைய ஆட்சியிலே தான் இன மத மொழி வேறுபாடு இல்லை, அனைவரும் சமம், அனைவரும் சமத்துவம் என்ற ஒரு கொள்கையை இவருடைய ஆட்சியிலே தான் நாங்கள் கண்டிருக்கின்றோம்.
அந்த வகையிலே அவரை தெரிவு செய்த இந்த மக்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒரு கணம் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ வந்து ஜனாதிபதி வந்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். மங்கள விளக்கெல்லாம் ஏற்றினோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது இவ்விடத்துக்கு வருகை தர இருக்கின்ற எங்களுடைய ஜனாதிபதி, உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, அதே போன்று இந்த இடத்திற்கு கூடியிருக்கின்ற மத தலைவர்களே, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான தோழர் இளங்குமரன் அவர்களே, தோழர் ரஜீவன் அவர்களே, தோழர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களே, அதே போன்று அரசாங்க அதிபர் அவர்களே, எங்களுடைய ஆளுநர் அவர்களே, ஆம், நீங்கள் எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகை, அவர்களை இந்த வல்வெட்டி மண் வருக வருக என்று அன்பாக வரவேற்கின்ற காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அவருடைய வருகை என்பது இலங்கை வரலாற்றையே மாற்றியமைக்கின்ற வருகையாகும். அவர்களுடைய வருகையானது இலங்கையுடைய சரித்திரத்தில் நான் நினைக்கின்றேன் கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த வல்வெட்டி மண்ணுக்கு, வல்வெட்டித்துறை மண்ணுக்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது. ஆனால் இப்பொழுது கடந்த செப்டம்பர் மாதம் உங்களால் உருவாக்கப்பட்ட உங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இவ்விடத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பருத்தித்துறை வாழ் கரவெட்டியில் வாழ்கின்ற, நெல்லியடியில் வாழ்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள். அது வேறு எதுவும் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உங்களுடைய பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த தருணமாகும்.
ஏனென்றால் இலங்கை வரலாற்றில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த பிரதேசத்திற்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது. அப்படியானால் இன்றைய தலைமுறையினருக்கும் நேற்றைய தலைமுறையினருக்கும் சொந்தமாக இருக்கின்ற உங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தான் இன்றைக்கு முதல் தடவையாக இந்த வல்வெட்டி துறைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர்களை வரவேற்பதற்கு நாங்கள் கூட நான் கூட ஆரம்பத்தில் நினைச்சேன், இங்க இருக்கின்ற மக்கள் எப்படி பார்ப்பார்கள், எப்படி கேட்பார்கள், அல்லது எப்படி இவர்களை வரவேற்பார்கள் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அனுரத்தோழர் லண்டனுக்கு போனால் லண்டன்லையும் சனம் நிறைஞ்சு வடி, அமெரிக்காவுக்கு போனால் அமெரிக்காவிலையும் மக்கள் வெள்ளமென அணிதிரள்கின்றார்கள். தென்னிலங்கையில காலியா மாத்தரையா இல்ல எல்லா பிரதேசங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரள்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அந்த வல்வெட்டி நகரத்தை பார்க்கின்ற போது லண்டனுக்கு மாத்திரமல்ல, அமெரிக்காவுக்கு மாத்திரமல்ல, காலி மாத்திரைக்கு மாத்திரமல்ல, எதைக்கும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை இன்று வல்வெட்டித்துறை மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதனால் அந்த மக்களுக்கு எங்களுடைய நன்றி, வாழ்த்து. அடுத்ததாக உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது இங்கிருக்கின்ற பெருவாரியான கட்சிகள், பெருவாரியான மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், தோழர் அனுரகுமார திசாநாயக்க வெல்ல போறது இல்லை. ஏன்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தோழர் அனுரவுக்கு கிடைச்சது நாலு லட்ச வாக்கு, வெறும் ஒன்றே மூன்று சதவீதமான வாக்கு. கோட்டாபய ராஜபக்சாவுக்கு அறுபத்தி ஒன்பது லட்ச வாக்கு, சஜித் பிரேமதாசாவுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச வாக்கு, தோழர் அனுராவுக்கு நாலு லட்ச வாக்கு. கணித சூத்திரத்தின்படி பார்த்தால் அனுரவனுடைய வெற்றி சாத்தியமே கிடையாது.
ஆனா எல்லாருக்குமே தெரியும், கணித சூத்திரம் அல்ல, சமூக விஞ்ஞானத்தின் படி இதை இவ்வாறான மாற்றங்கள் என்பது ஒரு நொடியில் வேகமாக மிக பாய்ச்சலாக மாறும் என்பதையே அனுரவுடைய வெற்றி குறிப்பிட்டு காட்டுகிறது. அதன் பொழுது ஒரு முக்கியமான பேர் என்ன, அனுர நாடு முழுவதும் கூடுதலான வாக்கெடுத்தார். யாழ்ப்பாணத்தில் இத்தனை வாக்கு கொடுத்தார் ஜனாதிபதி தேர்தல். ரணில் விக்ரமசிங்காவுக்கு தொண்ணூறு லட்ச தொண்ணூறாயிரம் வாக்கு, சஜித்துக்கு ஒரு லட்சம் வாக்கு, அது இல்லாம நம்மட சங்குக்கும் வாக்களிச்சு போட்டு மிச்சம் இருந்துச்சு இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் தான் அனுரத்தோழருக்கு கிடைச்சு. ஆனா அனுரத்தோழர் அதுல சொன்னார் என்னன்னு கேட்டா, எனக்கு யாழ்ப்பாணத்துல கிடைத்தது இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் தான், ஆனால் இலங்கையில வாக்கு வீத அதிகரிப்பில் யாழ்ப்பாணம் முதலாவது இடத்தில் இருக்கின்றது. அப்ப அதன் பொழுது என்னிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு நான் அன்றைக்கு சொன்னேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் அளித்தாலும் கூட வாக்கு வீத அதிகரிப்பில் முதலாவது ஸ்தானத்துக்கு உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள். நீண்ட நாள் எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஆசை ஒன்று இருந்தது, இங்கே பல் பருத்தித்துறைக்கு சரி வல்வெட்டித்துறை சரி கொண்டு வர வேண்டும் என்று. ஆனா அன்னைக்கு முடியாமல் போனது, பிஸி பிஸின்னு போனது. ஆனா இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்த சந்தர்ப்பம் என்பது வேற எதுவுமல்ல, அனுர சொன்ன இங்க வந்து நான் வேற எதுவும் இல்லை, முதல்ல இங்கே உள்ள மக்களை பார்க்கும், நான் பேசுறதுல அந்த மக்களை பேச விடணும், அவர்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேணும். அந்த பரிமாறிக்கொள்வதற்கின்ற வேலை திட்டத்தை சரியான முறையில் முன்னெடுங்க, நான் வாரேன்னு சொல்லி போன மாசமே டேட்டை கொடுத்துட்டார். முப்பத்தி ஓராம் தேதி வருகின்றேன், அன்னைக்கு டிசிசி போட்டுக் கொள்வோம் காலையிலேயே. பின்னேரம் இரண்டு கூட்டங்கள், இங்கு ஒரு கூட்டமும் அதே போன்று சாவகச்சேரி ஒரு கூட்டத்தையும் போட்டுக்கொண்டு அங்குள்ள மக்களையும் சந்திக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். இதை ஏன் நாங்கள் சந்திக்கின்றோம் என்றால், ஏன் நாங்கள் இவ்வாறு சந்திக்கின்றோம் என்றால் வேறு எதுவுமல்ல, எல்லாத்தையும் மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வேறு யாருமல்ல, மக்கள். அப்ப அந்த மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா மக்களை தெளிவுபடுத்தாவிட்டால் நிச்சயமாக மீண்டும் அந்த நரக வாழ்க்கைக்கு மக்களை அழைத்து செல்வதற்கு அரக்கர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அந்த அரக்கர் கூட்டம் சேர்ந்து கொண்டு சொல்லுகின்றது, நாங்கள் தான் சண்டியன் சண்டியன் என்று சொல்லிக் கொண்டு போகின்றார். கதை ஒன்று தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. என்னன்னா, சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன். அதனால வேண்டி அந்த சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ, இப்ப உண்மையான சண்டியர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த சண்டியர்கள் என்பது வேறு யாரும் அல்ல, நீங்க மக்கள். மக்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும். மக்கள் நினைச்சா சண்டியர்கள் அல்ல, என்ன எல்லாத்தையும் நொண்டியர்களாக மாற்றி அமைக்க முடியும். அப்படி மாற்றி அமைச்ச மக்கள் உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச யாரை நினைச்சாங்களோ அடிச்சு விரட்ட முடியும்னு. ராஜபக்சாக்கள் ஓடி போயிட்டு ஒளிந்து கொள்வதற்கு கூட ஏன்னா இடமில்லாம போயிட்டு மறைந்திருந்தார்களே, முடியுமா? கோட்டாபய ராஜபக்ச போயிட்டு என்ன ஒவ்வொரு பிளைட்டுக்கும் போயிட்டு ஏறி இறங்கி ஒவ்வொரு விமான நிலையத்திலும் நாடோடி மாடி சுத்தி கொண்டிருந்தான் தெரியுமோ? நினைத்தார்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் எடுத்த யுத்தத்தில் வென்ற முழு குடும்பமே சேர்ந்து கொண்டிருந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றுக்கொண்டு இருந்தவர்கள் மக்கள் அடித்து உதைத்து விரட்டினார்கள். அதனால இனி சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ, சண்டியர்கள்லாம் முடிஞ்சு காலம், இனி மக்களுடைய காலம். அந்த மக்களுடைய நாயகன் தான் வேறு யாரும் அல்ல, anurakumara dissanayake அவர்கள். அந்த anurakumara dissanayake அவர்கள் இன்றைக்கு உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவரை பார்ப்பதற்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதனால் அவரோட பேச்சை கேட்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஆவலா இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் என்னோட சந்திரசேகர் போட்டு ஒரே இதை அறுத்து கொண்டிருக்குன்னு நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட அடுத்த அனுரத்தோட பேசுவார். அதனால வேண்டி எனது பேச்சை கேட்ட உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த நேரத்திலே இந்த வல்வெட்டித்துறை பகுதியிலே இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பார்ந்த தாய்மார்களே, தந்தையர்களே, சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக உங்கள் முன் இந்த மாபெரும் இந்த ஒன்று கூடலாக இருந்தாலும் எங்களுக்கு தெரிகின்றது, நிறைய சனம் இங்கு வலிந்து நிரம்பியிருக்கின்றார்கள். ஆகவே உங்கள் முன் உரையாற்றுவதற்காக எமது அரசாங்கத்தின் நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து கௌரவ அமைச்சர் அன்பார்ந்த பிமல் ரத்நாயக்க தோழர் அவர்களை அழைக்கின்றேன் உங்கள் முன் உரையாற்றுவதற்காக.
වණක්කම්, ආයුබෝවන්, අස්සලාමු අලයිකුම්. ඔබ සියලු දෙනාම මුණ ගැනීමට ලැබීම ඉතාමත්ම සතුටක්.
வணக்கம், ஆய்புவான், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திக்க இந்த சந்தர்ப்பம் ஏற்பட்டது தொடர்பாக அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக கூறுகின்றார்.
අපි හිතනවා අද ලංකාවේ මිනිස්සු වැල්වැටිතුරේදී අලුත් ඉතිහාසයක් ලියන්න පටන් ගන්නවා කියලා.
இன்று இலங்கையிலே, இலங்கை வரலாற்றிலே இந்த வல்வெட்டித்துறை மக்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை எழுதுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
ඒ නිසා අන්නේ අලුත් ඉතිහාසය ලියන්න එකතු වෙච්ච ඔබ සියලු දෙනාගෙන්ම මුලින්ම අවසර ඉල්ලා සිටිනවා.
அந்த புதிய அத்தியாயத்தை, வரலாற்றை எழுதுவதற்கு இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரிடமும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் என்று கூறுகின்றார்.
ඒ වගේම ඔබතුමාලාගේත් මුළු රටේත් ආදරය දිනාගෙන තිබෙන ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගෙනුත්, ඒ වගේම අපේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහෝදරයා ඇතුළු සියලුම නායකයන්ගෙනුත්, අපේ ගෞරවනීය ආගමික නායකයන්ගෙනුත් ඔබ සියලු දෙනාගේම අවසරයි.
அதே போன்று இந்த நாட்டிலே அதிகப்படியான மக்களுடைய உள்ளங்களின் அந்த ஆதரவை வென்றெடுக்கும் எமது நாட்டின் ஜனாதிபதி அன்பார்ந்த அனுரகுமார திசாநாயக தோழர் அவர்களே, அதே போன்று எமது அமைச்சர், கடற்தொழில் நீரியல் அமைச்சர் அன்பார்ந்த ராமலிங்கம் சந்திரசேகர் தோழர் அவர்களே, அதே போன்று எமது கௌரவமிக்க மத தலைவர்கள் அனைவருக்கும், அதே போன்று அரச துறையிலே இருக்கும் அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம் என்று கூறிக்கொள்கின்றார்.
ඔබතුමාලා දන්නවා පසුගිය සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදාත්, ඒ වගේම නොවැම්බර් මාසේ දාහතර වෙනිදාත් අපේ රටේ මිනිස්සු අලුතෙන් ඉතිහාසය ලිව්වා.
உங்கள் அனைவருக்கும் தெரியும், எமது நாட்டிலே கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியும் அதன் பின்பு நவம்பர் மாதம் பதினாலாம் திகதியும் எமது நாட்டிலே மக்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை எழுது எழுதினார்கள், புதிய ஒரு வெற்றியை பெற்றார்கள்.
අපේ රටේ මිනිස්සු උතුර දකුණ නැගෙනහිර බටහිර ඔක්කොම එකට එකතු කළා.
எமது நாட்டு மக்கள் இலங்கையிலே தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு என்ற அனைத்து பகுதிகளையும் ஒரு இடத்திற்கு ஒரே ஒரே பிடியிலே எல்லாரும் கை சேர்ந்தார்கள்.
දෙමළ මුස්ලිම් සිංහල කියන්නේ අපි ඔක්කොම එකයි කියන එක ඇති කළා ඒ, ඒ දවස් දෙකේදී.
அந்த இரு நாட்களிலும் அந்த பல்வேறுகளில் எங்களுக்கு விளங்குகின்றது, தமிழ், முஸ்லிம், சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருமே இலங்கையர்கள் என்ற அந்த செய்தியை அந்த வெற்றியின் நன் பின்னாலே இருக்கின்றது.
අපි හිතනවා එක ලංකාවක් බිහි වුණේ මේ සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා කියලා.
நாங்கள் நினைக்கின்றோம், ஒரு இலங்கை, எல்லாருடைய எதிர்பார்ப்போடு ஒரு இலங்கை உருவாகியது செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி என்று.